சதுர்த்தி நாளில் விநாயகர் நூற்றி எட்டு போட்டிகள் ஓம் விநாயகனே போற்றி ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் அரசமரத்தடி அமர்ந்தவனே போற்றி ஓம் அகந்தை அளிப்பவனே போற்றி ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி ஓம் தவிர்பவனி போற்றி ஓம் ஆனை முகத்தோனி போற்றி ஓம் ஆறுமுகன் சோதரனி போற்றி ஓம் ஆதி மூலமே போற்றி ஓம் ஆனந்த உருவே போற்றி ஓம் இமவான் சந்ததியே போற்றி ஓம் இடரை களைவோனி போற்றி ஓம் ஈசன் மகனி போற்றி மகனீ போகையுருவே போற்றி ஓம் உண்மை வடிவே போற்றி ஓம் உலகநாயகனி போற்றி ஓம் ஊரும் களிப்பே போற்றி ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி ஓம் எளியவனே போற்றி ஏ போட்டி ஓம் எங்கும் இருப்பவனி போட்டி ஓம் எருக்கு அணிந்தவனி போட்டி ஓம் ஏழை பங்காளனி போட்டி ஓம் ஏற்றம் அளிப்பவனி போட்டி ஓம் ஐயனி போட்டி போற்றி ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி ஓம் ஒதுக்க போற்றி ஓம் ஒளிமய உருவே போற்றி ஓம் ஔவைக்கு அருளியவனி போற்றி ஓம் கருணாகரனி போற்றி ஓம் கரணத்தில் மகிழ்பவனி போற்றி ஓம் கணேசனி போற்றி ஓம் கணநாயகனி போற்றி ஓம் கண்ணிற் போற்றி ஓம் கலியுகநாதனி போற்றி ஓம் கற்பகத்தருவே போற்றி ஓம் கந்தனுக்கு உதவியவனே போற்றி ஓம் கிருபா நிதியே போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் குணநிதியே போற்றி ஓம் குற்றம் பொறுப்போனி போற்றி ஓம் கூவிட போற்றி ஓம் கூத்தன் மகனி போட்டி ஓம் கொள்ளை கொள்வோனி போற்றி ஓம் கொழுக்கட்டை பிரியனி போட்டி ஓம் கோனி போட்டி ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி ஓம் சடுதியில் வருபவனே போற்றி ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி ஓம் சங்கடகரணி போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனி போற்றி ஓம் சிறிய கண்ணோனி போற்றி ஓம் வர் போற்றி ஓம் சுருதி பொருளே போற்றி ஓம் சுந்தர வடிவே போற்றி ஓம் ஞானம் காப்பவனே போற்றி ஓம் ஞான முதல்வனே போற்றி ஓம் தந்தம் முடைந்தவனே போற்றி ஓம் தந்தத்தால் எழுதியவனே போற்றி ஓம் போற்றி ஓம் துயர் துடைப்பவனே போற்றி ஓம் தெருவெலாம் காப்பவனே போற்றி ஓம் தேவாதி தேவனே போற்றி ஓம் தொந்தி விநாயகனே போற்றி ஓம் தொழுவோ நாயகனே போற்றி ஓம் தோணியே போற்றி ஓம் தோன்றலே போற்றி ஓம் நம்பியே போற்றி ஓம் நாதனி போற்றி ஓம் நீரணிந்தவனி போற்றி ஓம் நிற்கரை அமர்ந்தவனி போற்றி ஓம் வனே போற்றி ஓம் பாரதம் எழுதியவனி போற்றி ஓம் பரம்பொருளே போற்றி ஓம் பரிபூரணனே போற்றி ஓம் பிரணவமே போற்றி ஓம் பிரம்மச்சாரியே போற்றி ஓம் பிள்ளையாரே போற்றி ஓம் பிள்ளையார் பட்டியனி போற்றி ஓம் பிரவிப்பெணி தீர்ப்பவனி போற்றி ஓம் பிள்ளைகளை ஈர்ப்பவனி போற்றி ஓம் புதுமை வடிவே போற்றி ஓம் புண்ணியனி போற்றி ஓம் பெரியவனி போற்றி ஓம் பெரிய உடலோ நீ போற்றி ஓம் ளாள போற்றி ஓம் பேதம் மறுப்போ போற்றி ஓம் மஞ்சளில் இருப்பவனே போற்றி ஓம் மகிமை அளிப்பவனே போற்றி ஓம் மகா கணபதியே போற்றி ஓம் மகேசுவரனி போற்றி ஓம் முக்குருணி விநாயகனே போற்றி ஓம் முதலில் வணங்கப்படுவோ நீ போற்றி ஓம் முறக்காதோ நீ போற்றி ஓம் முழுமுதற் போற்றி ஓம் முக்கண்ணன் மகனே போற்றி ஓம் முக்காலம் மறிந்தானி போற்றி ஓம் மூத்தோனி போற்றி ஓம் மூஞ்சுருவாகனே போற்றி ஓம் வல்லப கணபதியே போற்றி ஓம் வரம் வரந்தருநாயகனி போற்றி ஓம் விக்னேஸ்வரனி போற்றி ஓம் வியாசன் சேவகனி போற்றி ஓம் விடலை காயேற்பவனே போட்டி ஓம் வெட்டியழிப்பவனே போட்டி போட்டி